எல்லா வசதிகளும் உள்ளடக்கிய உள்ளதை செல்வோம், நல்லதை செய்வோம். பொன்னி மருத்துவமனை, பல்லடம்.
தஞ்சாவூர் மருத்துவக் கல்லூரி சாலை காமராஜர் நகரை சேர்ந்தவர் சத்யா. இவரது தந்தை பாலசுப்பிரமணியன். இவர் தஞ்சாவூர் மேற்கு காவல் நிலையத்தில் பணியாற்றிய போது 1986ஆம் ஆண்டு பணியின் போது மின்சாரம் தாக்கி உயிரிழந்தார். இதனை அடுத்து அவரது மனைவி கற்பகத்திற்கு வாரிசு அடிப்படையிலும் கல்வி தகுதியின் கீழும் கோவை நகர காவல் நிலையத்தில் முழுநேர தூய்மை பணியாளராக 1990ஆம் ஆண்டு வேலை கிடைத்தது. பிறகு அங்கிருந்து திருவாரூர் நகர் காவல் நிலையத்திற்கு பணியிட மாறுதல் வழங்கி வந்தார். சுமார் 23 ஆண்டுகள் பணியாற்றிய நிலையில் கடந்த 2013ஆம் ஆண்டு கற்பகம் பணியில் இருந்தபோது இறந்தார். இதனால் தாயும் தந்தையும் இறந்ததால் சத்யா நிற்கதியானார். அதன் பிறகு பெற்றோர் பணியாற்றிய காவல்துறைக்கு தனக்கு வாரிசு அடிப்படையிலே ஏதாவது ஒரு அரசு பணி வழங்க வேண்டும் என திருவாரூர் மாவட்ட காவல் கண்காணிப்பாளர் அலுவலகத்தில் 13/1/2014ஆம் ஆண்டு மனு கொடுத்தார். ஆனால் இதுவரை அவருக்கு வாரிசு அடிப்படையில் பணி ஏதும் வழங்கப்படவில்லை. பெண் பிள்ளைகளுக்கு வாரிசு அடிப்படையில் பணி வழங்க வேண்டும் என்றால் திருமணம் செய்திருக்க கூடாது என்று விதியினால் இவர் கடந்த 10 ஆண்டுகளாக திருமணம் செய்யாமல் அரசு பணிக்கு காத்துக் கொண்டிருக்கிறார்.